ஏய் ஐயோ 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 ஏய் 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 அசனாயி பரிமாண கண்ணா இசானாயி இசா போலோ அசனாகி சகா.
போலோ. டேய் என்னடா சொல்ற?
அது சொன்னா திரும்ப அது போல சொன்னான்.
என்ன சொன்ன?
ஆமா அசானாய்க்கு போலோ.
போலோனா சொல்லுன்னு அர்த்தம். உங்க அம்மா தனியா இருக்கும்.
அப்படியா?
எப்படி எப்படிலாம் கதை ஓட்டுற பாரு.
அந்த பாம்புக்கு வேற மாதிரி கேட்டுக்குது. சரி பரவாயில்ல பரவாயில்ல, வந்துட்டு போறான். வை வை வை.
ஏ இந்த பாம்பு எங்க பிடிச்ச?
என்ன இதுவா? இது எங்கேயுமே கிடைக்காது. செய்யார் மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும்.
மீனாட்சி சோறு மீனாட்சி கோயம்புல இருடா.
ஆமா வை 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 வை.
ஏ மகத்து கொத்து சொல்லு.
ஆமா ஆமா. ஐயோ ஓடு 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 ஓடு.
யாருங்க?
எட்டுவா எட்டுவா பாம்பு. போ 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 போ.
அந்த அக்கா வேலைக்கு ஏக்கா வேலைக்கு போறியா?
ஆமா வேலைக்கு தான் வராங்க.
மாவனை கூட்டு மாட்டா ஊருக்கு நானு.
ஏமா இந்த அம்மா கூட்டு வாங்கலாம், டிரைவருக்கு ஒத்தாசையா இருக்கும். அம்மா டிரைவர் சார் கூட்டு போ.
ஆ அப்பா கூப்பிடாரு பாரு.
ஹலோ டிரைவர் சார் கூட்டு போமா. டாட்டாலாம் காட்டாட்டா கூட்டு போ.
ஏ அவர் அப்பாவோட ஃப்ரெண்டா.
இப்படித்தான் வருதா? இந்த பக்கம் தான் வருதா?
குக்கல் போறியா? சரி சரி.
எப்பா உக்குலா? ஆ சரி சரி கூட்டு போ.
எங்க அக்கா உசாராயிட்டு போ. எங்க அக்கா அது நான் அதுக்கு என்ன நினைக்கிறேன்?
ஆ நைஸா தள்ளி போலான்னு பாக்குறாரு அவரு.
மாமா வேலைக்கு போதானே?
வரேன் நில்லு நில்லு நில்லு.
ஏதோடா
இதோ வந்துட்டா பாரு வந்துட்டா பாரு.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
மேட மேல இருக்கிறேன்.
உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
உனக்கு பாக்குறது தவிர வேற என்ன தெரியும் போது?
என் கற்சிலையே.
எதுமா எதுமா எதுமா. ஹலோ ராவுகால் வந்துக்குனுங்க, முடி சூட்டுங்க.
அப்படியா? அப்படி என்றால் மணிமணி சுட்டுக் கொள்ளலாம்.
ஆ
ஆ
ஏற்ற உன் கரத்தினால்.
ஐயோ வேணா வேணா வேணா, அவங்க தலைக்கு ஊத்திங்கிறாங்க.
ஆ
வேணா.
அப்படியா?
ஆ ஆ ஆமா ஆமா.
சரி, உன் மனத்தை இருக்கிறது. என்னுடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து பல திட்டங்களை வகுத்தவன் என் நண்பன்.
ஆ ஐயா நான் கூட சூட்டுங்க, நான் கூட சூட்டுவா, எனக்கு பிரச்சனை கிடையாது.
நீயே சுட்டு. அப்படியா?
முந்தானத்தை ஒரு கல்யாணத்துக்கு போனேன், தாலி எடுத்து கொடுத்தேன், மாப்பிள்ளை அப்படியே செத்துட்டான். பரவாயில்லையா? அப்ப விடு, தன் கை தனக்கு உதவி.
எந்த ஒரு வேலை செய்தாலும் அடுத்தவனை நம்பி இறங்கக்கூடாது.
ஆ நம்பாத அது.
அவனுக்கு தெரிந்த வேலை அவனே செய்ய வேண்டும்.
ஆ ஆ
மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்க
ஆ ஆ
ஆ
முப்படை தளபதி ஆள வந்தார்.
போ போ போ.
ஆ
வாழ்க
ஆ
வாழ்க வாழ்.
வாழ்க வாழ்க.
என்னடா அந்தந்த பாம்பு கச்சா ஒரு மணி நேரம் இது நான் போட்டுன்னு போடுறேன். மா போ போ, நாடிக்குதா பாரு, செத்துட்டான், நாடிக்குதா பாரு.
டேய் செத்தாண்டா செத்தாண்டா சேகரு.
ஆ சேகரு
ஹே வெயில்
இருறா இருறா, என்னடா அது இப்பதான் மேல போயிங்குது ஆவி.
ஏ என்னடா
அவன் சரியா ஈசிக்கான் அவன். மோ பரவாயில்ல, ஓ மோ அவன் தெரியாத ஒண்ணு ஈசிக்கிறாமா.
டே ஆள வந்தா
வேற அவன் வச்சான்னு தெரியல. ஆள வந்தானா
ஏ ஏண்டா டேய்?
மோ நாடி வந்தா அரை அடிக்கே வச்சு பாரு.
இல்ல இல்ல போறோம் போ. ஏண்டா டே வாங்கி துண பையா, டே டே இறந்த பையா, ஆடா லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா, படஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
ம் மோ அவன் எதனா தூக்க மாட்டோமா?
அவன் என்னடா கேட்டான், இவன் நான் வேலை செய்யலையா? கேவன் கூட பார்க்காத அவன் பக்கத்துல படுத்த எல்லா வேலையும் நான் பார்த்தேன்.
உன் சாமாத்தி யாருக்குமா வரும்? ம் சரி விடு, இப்போ என்ன பண்ணலாம்?
சீ, இவனை எரிப்பியோ போதிப்பியோ அது எனக்கு தேவையில்லை.
ஆ ஆ அவள் தானே?
ஆமா.
சரி பரவாயில்ல, வா நம்ம முடிச்சு விட்டுக்கலாம் வா. சரி பரவாயில்லம்மா, இப்போ சந்தைக்கு போய் ஒரு ஓலை ஓலை கருவாடு வாங்கின்னு வந்து.
என்ன கருவாடு?
ஓலை ஓலை கருவாடு நீட்டாகும்.
ஏ எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
பாட்டு என்ன பாட்டு?
ஆமா, அது கருவாடு சொன்ன உடனே ஏலா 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 ஏலாம்மா.
என்ன பாட்டு? ஆ ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா ஏலா ஏலா.
ஏ அந்த லைன் வராதுடா. ஏதுடா? அடே என்ன அப்படி வராது, தப்பு.
என்னம்மா அது எத்தனை வருது? நானா வந்தேன்.
இரு இரு.
ஆ ஆ கரெக்டு.
ஏலா ஏலா. ஆ
ஏலா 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 ஏ.
திரும்ப அது வராது சாமி.
வேற என்ன?
ஏலா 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 ஏலாம்மா.
வேற அடி வர மாட்டேங்குதா?
குட்டி அடுத்து என்ன வரும்?
ஓலா ஓலா ஓ. ஐயோ பாய், யாரா பாட்டி எழுந்து? ஏலா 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 ஏலம்மா ஓலா.
ஏ
வாடா பாய், இதெல்லாம் ஒரு பாட்டா?
சீ எழுதிக்கிறாங்க பாரு, ஏதோ ஒண்ணு என்னென்ன பண்ணி விட்டுற.
ஐயோ பாட்டுலாம் அப்ப எப்படி எழுதிக்கிறாங்க?
ஆ
ஏரிக்கார பூங்காத்தி நீ போற எவ்வளவு அருமையாகுது இது பாரு. ஏலா ஏலா. சரி மா, அந்த கருவாட்டை சுட்டுட்டு ஒரு தாம்புக்காரு கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டுரும்.
ஆ ஆ வா போலாம்.
நீ வா, நம்ம போலாம் வா வா. ஐயோ சாவலியா?
ஏ டப்பா
ஏ டோலு அவதான் நீ ஆள் சொல்ல என்ன கூப்பிட்டான்.
1 ரூபா 2 ரூபா
பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான். நான் அபூர்வம் ஆயிட்டேன். சூப்பராகுது. அப்ப பார்க்க சொல்லலாம்.
ஒரு உரமாக எப்படி
இல்ல உன்னை பார்க்க சொல்ல சூப்பராகுது. இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரியா நம்ம பாஞ்சாலி மாரி தத்து.
நீ
நான் கிருஷ்ணன் சேலை விடுவேன்.
உடத்திலேறு ஒரு புறமாக நில்லு.
ரொம்ப
பைத்தியக்காரி, என்ன ஆணவம் உனக்கு? நான் வாங்கி தர பையன், நான் இறந்த பையன், நான் லக்காடிக்கு லைட்டு தூக்கணுவன். தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டால் தொப்புளை காட்டிக்கொண்டு ஒட்ட சிறைக்க
அட்ரா அட்ரா.
வெயிடு வாய் மேல போய் வரல.
என்ன வெயிடு?
டேய், வாய் மேல விரல் வச்ச முதல் ஆள் நீ தான்.
என்ன ஆணவடி, என்ன நெஞ்சழுத்தவனுக்கு.
அங்கிள் அங்கிள்
நான் காலாளுது வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிறைக்கு என்ன கோவா,
அதான் எனக்கு கோவம் வருதுங்க. ஆஞ்சநேயர் மாதிரிலாம் வாய வைக்காதடா டேய், அசிங்கமா பாரா.
என்ன கோவமடி? ஏய்
டேய், அடுத்தது உனக்கு குறவே இருந்தாடா.
என்ன ஆணவமடி! ஏய், பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, இந்த மேடையில் நிரூபித்து விட்டாயே. உன்னை போல் பெண் மணிவரி நாட்டில் இருந்தால் இருக்கிற பெண்கள் தரங்கட்டு வாங்கிடுவார்கள்.
ஐயோ நான் ஒழுக்கம்.
ஏய், உன்னுடைய ஒழுக்கத்தை எனக்கு தாண்டி தெரியும்.
ஏங்க
ஏய், நீ ஒரு விபச்சாரி என்று உன்னிடம் நாட்டியம் அந்தரங்க காதலியாக்கினேன். எதற்காக? இந்த மணிவரி நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை வகுத்தோம்.
அங்கிள் அங்கிள் என்னை விட்டு
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவன். உனக்கு உண்மையாக இருந்தேன், எனக்கு துரோகம் செய்து விட்டாயடி. நான் அப்போதே உரைத்தேன், என்ன நம்ப, உனக்கு வராது ரொம்ப.
அடிச்சுக்கிறா டேய், நீ அடிச்சுக்கிறாடா.
அவன் பேச்சை கேட்டு என்னிடத்தே உன் நாட்டை விட்டாய். மணிவரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க.
இருப்பதை விட இறப்பதை
எனக்கு எனக்கு எனக்கு
அந்த தேவடியா பாரு, அதுக்கு மேல இருக்கிறான். அவன் தான் குத்துறான் அப்படியே ஆட்டி ஆட்டி.
சண்டாளி, நய வஞ்சகி, நாசக்காரி.
அவன் தான் குத்துறான், ஆட்டி ஆட்டி காட்டு.
அவன் ஏடா கூடமா கூத்திட்டான்.
எட்ட போவன் தானே கத்தி குடிச்சிட்டான் வெய். அவ்வளோதான் விடு.
ஐயோ ஆண்டவா,
வா. அவன் மூக்கு விட்டு நான் நோண்டாவா பாசரா பாரு.
மூக்கில் விட்டுனோண்டாத. ஐயோ நான் என்ன பாவம் பண்ணேன்?
தெரியலையே.
நான் டிசிப்ளினா தானே வாழ்ந்தேன்.
டிசிப்ளின்னா என்னம்மா? செல்போன் போடுவாங்க அதானே. ஓய் அவரு.
எங்க மாமாடா அவரு.
ஓ my God.
உன்னை ஒண்ணு மட்டும் கடைசியில சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லுமா ஆயா, டபுள் ஆயா.
வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமா ஆமா.
படிப்படியா உயரணும்னு நினைக்கலாம், ஆனா எடுத்த உடனே மேல போயிடலாமா? ஆஹா, முடியாது.
ஆஹா, போகக்கூடாது. அந்த ஏமா ஒத்துக்க மாட்டான்.
அதனால பார்த்ததுல நல்லது மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்டதுல இங்கே போட்டு போயிடுங்க.
மீதி அப்புறமேட்டு வந்து எடுத்துமாங்க.
அதனால தவறான வார்த்தை எதுனா உபயோகிச்சிருந்தாலும் தயவு செய்து மன்னிச்சிருங்க. நான் வாரேன்.
ம்.
இது உண்மையாவே சொல்றேன், நல்லது மட்டும் எடுத்துக்கோங்க. நான் ஏன்டா
தேவடியா ஐயா போயிட்டாலே.
ஏய் நண்பா,
தேவடியான்னு கூப்பிடுவேன், என்னை யாரு டாபுர்னு கூப்பிடுவா?
நண்பா, ஏன் கண் கலங்குகிறாய்?
சும்மா என்ன சிரிக்கிறா? ஓ
மணிவரி நாட்டு ஆள பிறந்த சிங்கம் இந்த ஆளவன் தான்.
ஆ
என்னை வெல்லவோ கொல்லவோ பிறக்க வேண்டும் என்றார்.
டே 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 டே, இப்படிதான் அவ்வளோ சொல்லிக்கின்னு இருந்தா.
என்ன உரைக்கிறார்?
எனக்கு நிக்கிற யாரும் கிடையாது, என்ன யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க வராங்க ரெண்டு பேரு.
பொழுதும் இல்லை என்று இல்லை.
தோப்பா.